Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல்துறை தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் பகுதி பதிமூணு தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு பன்னிரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அது வேணும்னா இந்த வீடியோ லிஸ்ட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். என்னோடய சேனலில் அந்த வீடியோ லிஸ்ட் வந்து இருக்குது, நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல் கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர்கள். அவர் தான் வந்து தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் வந்து சொல்கிறாங்க. அடுத்து குழந்தை திருமண தடை சட்டம் எப்பொழுது உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தான் வந்து குழந்தை திருமண தடை சட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து உலக எழுத்தறிவு வருடம் வந்து எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து உலக எழுத்தறிவு வருடமாக ஐநா வந்து அறிவிச்சிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் வந்து எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அடிப்படை உரிமைகள் வந்து மொத்தமாக இருக்குது. அடுத்து தேசிய கீதம் அரசியல் நிர்ணய ச தேசிய கீதம் வந்து அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து தேசிய சின்னம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஸோ இது ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுங்க. ஒன்று வந்து ஜனவரி இருபத்தி நான்கு அது தேசிய கீதம், இன்னொன்று வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அது வந்து தேசிய சின்னம். இது ரெண்டையும் வந்து குழப்பிக்காதீங்க, நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. அடுத்து இந்திய திட்ட நேரம் வந்து எதன் வழியாக செல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத் வழியாக எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது டேஷ் கிழக்கு தீர்க்கம் வழியாக வந்து செல்கிறது. அடுத்து சோன் நதியையும் மகாநதியையும் பிரிக்கும் பீடபூமி வந்து எது பார்த்தீங்கன்னா பாகல்கண்ட் பீடபூமி. அதுதான் வந்து சோன் நதியும் மகாநதியும் பிரிக்கும் பீடபூமி. அடுத்து கேரளாவின் மிகப்பெரிய ஏரி வந்து என்ன பார்த்தீங்கன்னா வேம்பநாடு ஏரி. அதுதான் வந்து கேரளாவிலேயே மிகப்பெரிய வந்து ஏரின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து உலக காடுகள் தினம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஓராம் தேதி தான் உலக காடுகள் தினம். அடுத்து நைட்ரஜனை மண்ணில் நிலைநாட்டும் பாக்டீரியம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ரைசோபியம். அதுதான் வந்து நைட்ரஜனை மண்ணில் நிலைநாட்டும் பாக்டீரியம் வந்து சொல்கிறாங்க. இது எட்டாம் கிளாஸ் புக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரத்த செல்லில் ரத்தத்தில் காணப்படுபவை எதையும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து பெர்சன்டேஜ் வந்து பிளாஸ்மாவும் நாற்பத்தி ஐந்து பெர்சன்டேஜ் வந்து இரத்த செல்களும் வந்து காணப்படுகிறது. அடுத்து செல்லின் சக்தி நிலையங்கள் வந்து எது அழைக்கப்படுகிறதுனா மைட்டோகாண்ட்ரியா தான் செல்லின் சக்தி நிலையங்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்து முதுகெலும்பு தொடரின் வடிவம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா எஸ் வடிவம். அதுதான் வந்து முதுகெலும்பு தொடர் வடை வடிவம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து விசையின் திருப்பு திறனின் அளவு வந்து நியூட்டன் மீட்டர், அதாவது என்எம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, விசையின் திருப்பு திறனின் அலகு. அடுத்து கார்பனின் அளவை பொறுத்து இரும்பை மூன்று வகையாக பிரிக்கலாம். அவை வந்து என்ன அப்படின்னா தேனிரும்பு below zero point two five percentage, அடுத்து எஃகு zero point two five percentage முதல் இரண்டு பெர்சன்டேஜ் வரை, அடுத்து வார்ப்பிரும்பு இரண்டு பெர்சன்டேஜ் முதல் நான்கு புள்ளி ஐந்து பெர்சன்டேஜ் வரை. அடுத்து பைந்தமிழ் பாவலன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்து சிறுபஞ்ச மூலத்தின் எத்தனையாவது ஓலைச்சுவடி யுனெஸ்கோ நிறுவனம் வந்து பாதுகாக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது ஓலைச்சுவடியை வந்து யுனெஸ்கோ நிறுவனம் வந்து பாதுகாக்கிறாங்க. அடுத்து மதுரையில் நான்காம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளல் பாண்டித்துரை தேவர் தான் வந்து நான்காம் தமிழ்ச் சங்கத்தை வந்து தோற்றுவிக்கிறார். அடுத்து சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். அவர் தான் வந்து சித்திரக்கார புலி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு முதல் பத்து வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும்தான். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போல்டு லெட்டரில் கலரிங் கோடில் வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் உள்ள கொஸ்டின்ஸ் மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்குறேன். ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் காவல்துறை தேர்வு சம்மந்தமான முக்கியமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.